குருஜி வணக்கம். குருஜி
வணக்கம்.
குருஜி எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணுங்க.
சரி சரி சரி. உடல் ஆரோக்கியம் எல்லாம் எப்படி இருக்குங்க?
உடம்பெல்லாம் ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க. நான் வரப்போக வருடம் எப்படி இருக்குங்க? 2026 எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி எப்படி பலன் இருக்குன்னு கொஞ்சம் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க குருஜி.
இந்த 2026இல் வந்து கன்னி ராசிக்கு சிறப்பாக இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம்
ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குதுங்க குருஜி?
ரிஷப ராசி கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க. எந்த மாதிரி அவங்களுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ரிஷப ராசிக்கு?
பரிகாரம் இருக்குங்க. அவங்க வந்து ஒரு ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணுங்க.
சரிங்க. ஒரு நிமிஷங்க. ஸ்டார்ட்டுங்க மாமா.
ஸ்டார்ட்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குதுங்க வரப்போக வருடம்?
வரப்போக வருட ரிஷப ராசிக்காரருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்குதுங்க.
சரி சரிங்க.
அவங்க வந்து ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரிங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா குருஜி?
பரிகாரம்னா அவங்க வந்து நடக்கிற நடைமுறைன்னு அதிகமாக செட் சேராத அவங்க தனி வழியில் போனாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்க. சரி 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 சரிங்க. அதாவது இளைஞருக்கு சொல்றீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க. இல்லை இல்லைங்க, ரிஷப ராசிக்காரருக்கு.
சரிங்க. சரி சரி சரி. அதாங்க ரிஷபராசி இளைஞர்களுக்கு சொல்றீங்க, கரெக்டுங்களா?
ரிஷப ராசி வந்து வயசானவங்களுக்கும் இருக்குதுங்க.
சரிங்க.
ராசி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வயசு.
வேலை செய்யுங்க, கரெக்டுங்களா?
இல்லை இல்லைங்க, ராசி வந்து எப்பவுமே பொதுப்படையாக தான் இருக்குங்க.
ம். சரிங்க
ஒவ்வொருத்தரும் வயசானவங்களும் இருப்பாங்க ரிஷப ராசிக்காரர், ஒருத்தர் இளமையானவங்களும் இருப்பாங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் வந்து அந்த ரிஷப ராசிக்கு வந்து செட்டு அதிகமாக ஆகாதுங்க.
சரி சரிங்க. அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குங்களா?
செட்டு சேர்ந்த
கடவுள் பூஜை ஏதாவது பரிகாரம் எதுவும் இருக்குங்களா?
ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சாங்கன்னாவே போதுங்க.
ஓ சரி சரிங்க. கடவுளை முருகரை கும்பிடலாங்களா, இல்லை லட்சுமி கும்பிடலாமா, விநாயகர் கும்பிடலாமா? அதுக்கு ஏதாவது பரிகாரம்?
ரிஷப ராசிக்காரர் வந்து அதிகமாக குலதெய்வத்தை கும்பிடணும்.
சரி சரிங்க. குலதெய்வம் கும்பிட்டாலே நல்ல முறையாக அமையும், கரெக்டுங்களா?
ஆமாங்க, நல்ல முறையாக அமையும்.
சரிங்க சரிங்க. குருஜி அடுத்த ராசி நாம் பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாங்க.
அடுத்த ராசி கன்னி ராசிக்கு 2026 வரப்போகும் வருடம் எப்படி இருக்குதுங்க?
அது சார் கன்னி ராசிக்கு அடுத்த வருஷம் வரப்போ சிறப்பாக இருக்குதுங்க. நல்லா கன்னி ராசிக்காரருக்கு எல்லாமே ஜெயமாகுங்க.
சரி சரி சரி. எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாங்களா?
எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகுங்க.
சரி சரி.
அவங்க நிறைய
அவங்களுக்கு புகைச்சல் இருக்குங்களா எப்படிங்க மாமா?
இல்லைங்க, அவங்களுக்கு புகச்சல் இருக்காதுங்க. அவங்க ஒழுக்கத்தை நிறைய கடைப்பிடிப்பாங்க.
சரிங்க மாமா.
அவங்க சிறப்பாக இருக்குங்க கன்னி ராசி.
2026 சிறப்பாக இருக்குங்கிறீங்க கன்னி ராசிக்கு. சரிங்க. அடுத்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மீன ராசிக்காரருக்கு வந்துங்க அவங்க நிறைய ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பாங்க.
சரி சரிங்க.
விஸ்குன்னு அதைய கடைப்பிடிச்சி விஸ்குன்னு அதை நிரந்தரமாக பிடிக்க மாட்டாங்க.
சரி சரி சரிங்க.
விஸ்குன்னு இடையில மாறிடுவாங்க. அதனால வந்து ஒரே நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க எல்லாமே வெற்றி அடையலாம்.
மாறாம ஒரே நிலையில இருந்தா சரிங்க. சரி சரிங்க குருஜி, நன்றிங்க.
நன்றி.
அடுத்த ராசி வந்து குருஜி, அடுத்த ராசி பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
சிம்ம ராசிக்கு வர்ற 2026 எப்படி இருக்குங்க?
சிம்ம ராசி வந்து 2026ல வந்துங்க, எல்லாமே ஒரு புதுமையாக வரப்போகுதுங்க அவங்களுக்கு.
சரிங்க. சரி சரி சரிங்க.
அதனால அவங்களுக்கு வந்து ஏழரை சனி ஓடிச்சுங்க சிம்மராசியில.
சரிங்க.
இப்போ வந்து அந்த ஏழரை சனி முடிஞ்சு ஒரு வருஷம் என்னமோ ஆக போகுதுங்க.
சரிங்க.
அதனால இன்னைக்கு அவங்க இனிமேல் அவங்களுக்கு வந்து நிறைய புது மாற்றங்கள் நிறைய கிடைக்குங்க.
சரிங்க.
அவங்க வந்து எல்லாமே வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு ரெண்டாவது வெற்றி சந்திக்கிற போது எல்லாமே அவங்க வந்து ஒழுக்கத்தை நிறைய கடைப்பிடிப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
எல்லாமே மாற்றமாக பொறுப்பாக அமைதியாக எல்லாமே நல்லா கரெக்டாக எல்லா தொழில்களிலுமே எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க சரிங்க சாமி. சாமி, இப்போ எப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் குருஜி, ஏதோ இதுக்கு ஏதோ பரிகாரம் இருக்குங்களா அவங்களுக்கு?
சிம்ம ராசி வந்து அம்மன்.
சரிங்க.
ஏதோ ஒரு அம்மன் சாமி, மாரியம்மன், மாகாளி அம்மன், இல்லைன்னா ஏதோ ஒரு அம்மன் கோயில் போய் அவங்க பேருக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அர்ச்சனை 6 மணிக்கு மேலே, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே போய் அந்த சாமி கொஞ்சம் கும்பிட்டு அருள் வணங்கினாங்கன்னா சிம்மராசிக்குன்னாவே சிறப்பாக இருக்குங்க.
சரி. சரி. சரிங்க சாமி, சரிங்க. குருஜி, நம்மளது அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருஜி அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வரப்போகும் வருடம் வந்து எப்படி இருக்குதுங்க?
துலாம் ராசிக்கு வந்து இந்த 2026ல வந்துங்க அதுக்கு ஏழரை சனி வந்து மேச ராசியில் தான் இருக்குதுங்க.
சரிங்க.
துலாம் ராசியில் வந்து எல்லாமே அவங்க வந்து ரொம்ப பெரிய இதாகவும் போக மாட்டாங்க.
சரிங்க.
ரொம்ப கீழே வர மாட்டாங்க.
சரி சரிங்க. ஒரு மீடியமான லெவல்ல இருப்பாங்க.
லெவலில் தான் போவாங்க.
தொழில் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குங்க சாமி?
தொழில் அமைப்பெல்லாம் ஒரு ஒரு லெவலாக தான் இருக்குங்க.
சரி சரி சரிங்க. இதே ஒரு மீடியமா இருப்பாங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஒரு மீடியமா இருப்பாங்க.
கீழ் மட்டத்துலயும் போக மாட்டாங்க, மேல்
கீழ் மட்டத்துலயும் போக மாட்டாங்க, மேல் மட்டத்துலயும் போக மாட்டாங்க, ஆமாங்க.
மீடியமா இருப்பாங்க.
அவங்க ஒழுக்கத்தை கொஞ்சம் அதிகமாக கடைப்பிடிப்பாங்க.
சரி சரி சரிங்க.
அதனால அவங்க வந்து இருக்கிறத வச்சு கொஞ்ச நாளைக்கு அப்படியே அப்படியே காலத்தை ஓட்டலாம் அப்படிங்கிறவங்க சில பேர் இருப்பாங்க.
சரி சரி.
சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக போகலாம் அப்படிங்கிறவங்க சில பேர் இருப்பாங்க.
சரிங்க.
ஒரு சில பேர் வந்து சரி நம்மளுக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு நம்ம சுலபமாக தான் இருப்பாங்க.
சரி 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 சரிங்க சாமி. இதுக்கு ஏதோ பரிகாரம் இருக்குங்களா? முழுமை பெறறதுக்கு உண்டான பரிகாரம்?
அந்த ராசிக்கு வந்துங்க, அதிகமாக அவங்க
சரிங்க.
பின்னால் வந்து நிறைய அவங்க அப்பா, தாத்தா, பாட்டன் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
சரி. சரி.
அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துல ஒரு நாள், ஏதோ ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை நாள், அவங்களுக்கு வந்து காக்காய்க்கு சோறு வச்சாங்கன்னா எல்லாமே ஜெயமாகும்.
சரி. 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 சரி சரி சரிங்க.
சிறப்பாக.
வேற ஏதோ கடவுளுக்கு ஏதோ பரிகாரம் கொடுக்க வேண்டியது இருக்குங்களா?
கடவுளுக்கு வந்துங்க அவங்க வந்து எதுக்கு பண்ணணும்னாங்க, பெருமாளுக்கு தான் பண்ணணும்.
சரி. சரிங்க சரி.
பெருமாள்.
சரிங்க குருஜி.
பெருமாளை வந்து வாரத்தில் மாசத்துல ஒரு நாள்.
சரிங்க.
காலையில் நேராக தூங்கி எழுந்துச்சு அதை போய் பெருமாள் கும்பிட்டு வணங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க. சரிங்க சரிங்க சரி.
கடகத்துக்கு.
கடகம், கடகராசி நேயர்களுக்கு.
கடகராசிக்காரர்.
குருஜி.
வணக்கம்.
குருஜி, அடுத்த ராசியை பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
அடுத்தது விருச்சகம் ராசி நேயர்களுக்கு வரப்போகும் வருடம் எப்படி இருக்குதுங்க?
2026ங்களா?
ஆமாங்க.
விருச்சகம் ராசிக்காரருக்கு வந்து எப்படின்னாங்க, இந்த வருஷம் அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இறங்குவாங்க எல்லாமே.
சரி சரிங்க. எப்படிங்க சாமி, கொஞ்சம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க.
தொழிலில் வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக வருவாங்க.
சரிங்க குருஜி.
அப்புறம் வீடு வாசலெல்லாம் வந்து கொஞ்சம் கல்யாணம், இதெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணுவாங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க.
அப்புறம் மற்றதுல எல்லாம் பழக்க வழக்கம், கொடுக்கல் வாங்கல், இதில் எல்லாம் அந்த வருஷம் நல்லா இருப்பாங்க.
சரி. சரி சரி.
நல்லா சிறப்பாக செய்வாங்க. எல்லாமே ஸ்டாண்டர்டாக செய்வாங்க.
சரி.
2026ல்.
சரி சரிங்க. அவங்களுக்கு ஏதாவது பரிகாரம், கடவுள் வழிபாடு ஏதாவது இருக்குங்களா?
அவங்களுக்கு வந்து சிவபெருமாள்.
சரி சரிங்க. சிவனை போதிச்சாவே போதுங்களா? சிவனை கும்பிட்டாவே போதுங்க.
சிவன் வந்து போதுங்க.
கரெக்டுங்களா? சரி சரி.
7 மணிக்கு மேலே ஏதோ ஒரு சிவன் கோயிலில் போய் அவங்க சிவனை வந்து வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே விருச்சகத்துக்கு வந்து எல்லாமே வெற்றி அடையும்.
சரிங்க. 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 சரி சரிங்க.
எப்படி வெற்றி அடையினாங்க?
சரிங்க.
சிவபெருமானுக்கு மீறின கடவுளே கிடையாதுங்க.
சரிங்க குருஜி.
அவர் வந்து தான், அவர் தான் எல்லா கடவுளுக்கும் கடவுள்.
சரிங்க.
அவருக்கு எல்லா அனைத்து கடவுளுக்கும், அனைத்து உயிர்களுக்கும், உலகத்துக்கே கடவுள் வந்து, கடவுளுக்கு மேல ஒரு கடவுள் வந்து, கடவுளுக்கே அத்தனை கடவுளுக்கு கடவுளா இருக்கிறது சிவபெருமாள் தாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதனால வந்து அந்த விருச்சிக ராசிக்காரர் வந்து அந்த சிவபெருமாள் வணங்கினாங்கன்னா எல்லாமே வெற்றி அடைவாங்க.
சரிங்க. சரி சரி சரிங்க. குருஜி.
வணக்கம்.
குருஜி, அடுத்த ராசி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
அடுத்தது வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகும் வருடம் எப்படி இருக்குதுங்க?
தனுசு ராசிக்காரருக்கு வந்து 2026ல் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க.
சரி சரிங்க. எந்த மாதிரி சிரமங்களை அவங்க சமாளிக்க?
எந்த மாதிரி சிரமம்னாங்க, அவங்க எதுலேயும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் அசால்ட்டாகவும்,
சரிங்க.
பொறுமையாகவும் செட்டு சேர்ந்துக்கிட்டு அடுத்தவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க. சரி சரிங்க. அவங்களுக்கு புகைச்சல் எப்படி இருக்குங்க?
புகைச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க.
சரி சரிங்க. அந்த புகைச்சலை எந்த வகையில அவங்க சமாளிக்கலாங்க? கடவுள் வழிபாடு எதுவும் இருக்குங்களா?
கடவுள் வழிபாடு விட அவங்க நிறைய அந்த புண்ணியம் செய்யணுங்க.
சரி சரிங்க. எந்த மாதிரி குருஜி?
ஒரு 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 அஞ்சு அறிவுள்ள உயிர் ஜீவனுக்கு கொண்டாடி ஒரு பழம்.
நேயர்களுக்கு புரியுற மாதிரி சரிங்க. சரிங்க.
ஒரு அதுக்கு ஏதோ ஒரு உணவு.
சரிங்க.
பழம்.
ஐந்தறிவு ஜீவனுக்கு வந்து நம்ம பழமா தானமா ஏதாவது கொடுக்கணுங்க. கரெக்டுங்களா?
கொடுத்தோம்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் அந்த புகைச்சல், அந்த கிரக வழிபாடெல்லாம் கொஞ்சம்
சரிங்க, சிறப்பா அமையுங்க.
சிறப்பா கொஞ்சம் வழி மறையுங்க.
சரி சரி சரிங்க. சரிங்க சாமி.
வந்து எல்லாமே வந்து நல்லா இருக்கும்.
சரிங்க குருஜி. குருஜி, அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப கோயில் வழிபாடு எதுவும் இருக்குங்களா தனுசு ராசி?
தனுசு ராசிக்கு வந்து கோயில் வழிபாடு என்ன பண்ணோம்னாங்க.
சரிங்க.
கோயில்ல போய் அவங்க அன்னதானம் போகணுங்க.
சரிங்க.
இல்லை ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்களா.
ஆமாங்க.
அவங்களுக்கு போய் ஏதோ ஒரு 4 பேர்த்துக்கு ஒரு துணி.
சரிங்க.
அவங்கனால முடிஞ்சது.
சரிங்க.
ஒரு துணிமணி எடுத்து கொடுத்து.
சரிங்க.
அப்புறம் அவங்களுக்கு ஏதோ 10-5 கையில் கொடுத்து.
சரிங்க.
ஏதோ ஒரு கோயிலில் வந்து ஒரு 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 50 பேர்த்துக்கா ஒரு 100 பேர்த்துக்கா அன்னதானம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் எல்லாமே சிறப்பாங்க.
சரிங்க. சரிங்க சரிங்க.
அந்த கிரக வாழ்நாளெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கும்.
நன்றிங்க நன்றிங்க நன்றி நன்றிங்க சாமி. மாமா. குருஜி வணக்கங்க.
குருஜி.
அடுத்த ராசி பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு வரப்போகும் வருடம் எப்படி இருக்குதுங்க?
ரொம்ப
கொஞ்சம் நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க குருஜி.
வணக்கமுங்க.
வணக்கம் வணக்கங்க குருஜி.
அதாவது வந்து மகர ராசிக்காரருக்கு வந்து இத்தனை நாளா வந்து ஏழரை சனி ஓடிச்சுங்க.
சரிங்க.
ஒரு ஒரு அது அந்த ஏழரை சனி மாறி வேற ஒரு ராசி போயிடுது.
சரிங்க. சரிங்க.
அந்த ஏழரை சனி ஓடுனால இத்தனை நாள் அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க.
சரிங்க. இனி வரப்போகும் வருடங்கள்
2026 வந்து அவங்க வந்து அரசியலுக்கு போக மாட்டாங்க.
சரிங்க.
அரசியலுக்கு போய் போற மாதிரி அபிப்பிராயம் எல்லாம் இருக்குது.
சரிங்க.
ஆனா வந்து அரசியலுக்கு போனா அவங்களுக்கு எடுபடாதுங்க.
சரி சரி சரிங்க.
ஏன்னா அவங்க அரசியலுக்கும்
வெற்றி வாய்ப்பு ஏதோ ஒன்று இருக்குங்களா குருஜி?
வெற்றி வாய்ப்பு ஒரு ஒரு மகர ராசிக்காரருக்கு ஒரு சில பேருக்கு வெற்றி அடையுங்க.
சரிங்க.
ஒரு சில பேருக்கு
தோல்விதானுங்க.
தோல்வியில அடையுங்க.
சரி சரிங்க.
ஏன்னா ஒரு
அரசியல் போலாமா வேண்டாங்களா குருஜி மகர ராசி?
மகர ராசிக்காரருக்கு அரசியல் ஆகாது.
சரிங்க சரிங்க. இதுக்கு ஏதோ பரிகாரம் ஏதோ இருக்குங்களா?
அதுக்கு பரிகாரம் இருக்குதுங்க.
சரிங்க.
முன்னோர்கள்.
சரிங்க.
முன்னோர்கள்னா அவங்க அப்பா, அம்மா, தாத்தா.
சரிங்க. சரிங்க.
அவங்கள வந்து ரொம்ப வணங்கணும்.
சரிங்க.
அவங்கள வணங்கினாங்கன்னா வேணா நல்லா இருக்கும்.
சரி சரிங்க. அப்புறம் வேற என்ன பரிகாரம் எதுவும் செய்யலாங்களா?
அப்புறம் அடுத்தது அவங்க ஒரு அவங்களுக்கு குலதெய்வம், அவங்களுக்குன்னு குறிப்பிட்ட மாதிரி எத்தனையோ குலதெய்வம் இருக்குங்க.
சரி. சரி.
அவங்க தாத்தா பரம்பரையா ஒரு குலதெய்வம் கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க.
அந்த குலதெய்வத்தை போய்
சரிங்க.
வாரத்தில் ஒரு நாள்.
சொல்லுங்க.
அவங்க வாரத்தில் ஒரு நாள் அவங்க குலதெய்வத்தை போய் வணங்குனாங்கன்னா அது கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நம்ம இப்போ எப்படி பசியானா ஒரு சாப்பாட்டை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா நம்மளுக்கு வயிறு நிறையுது.
சரிங்க குருஜி. சரிங்க. சரிங்க.
அப்புறம் நம்மளுக்கு அந்த பசி ஆறுனதே நம்ம அடுத்த வேலையை பார்க்குறோம்லங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி தாங்க.
சரிங்க குருஜி, சிறப்பாக அமையட்டுங்க. மேசராசி நேயர்களுக்கு வரப்போகும் வருடம் வந்து எப்படி இருக்குதுங்க?
மேசராசி நேர்களுக்கு வந்துங்க 2026ல் ரொம்ப சிரமமாக இருக்குங்க.
சரி சரிங்க குருஜி.
எப்படி சிரமமாக இருக்குன்னாங்க,
சரிங்க.
அவங்க எந்த செட்டு சேரக்கூடாதுங்க.
சரிங்க.
யார் பேச்சும் கேட்கக்கூடாதுங்க.
சரிங்க. சுயமா முடிவெடுத்தது நல்லா இருக்குங்களா?
ஆமாங்க. சுயமாக முடிவு எடுத்து அவங்க தனி வழியில் போனாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு நிறைய கஷ்டமாகறது வந்து ஒரு சும்மா லைட்டாக வருங்க.
சரிங்க. சரி.
அந்த லைட்டாக வந்தாலும் ஒதுங்கிருங்க.
சரி. சரி சரிங்க.
ஏன்னா மழை போல் வந்து பனி போல் நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
அந்த மாதிரி போயிருங்க.
சரிங்க குரு.
ஆனால் இந்த செட்டு சேர்க்கை எல்லாம் பண்ணாங்கன்னா போனாங்கன்னா கொஞ்சம் நிறைய அழிவு, நிறைய புகைச்சல் இதெல்லாம் சந்திக்கணும்.
சரிங்க. சரி. சரி. சரி சரிங்க. கடவுள் வழிபாடு இல்லைன்னா பரிகாரம் எதுவும் இருக்குங்களா?
மேசராசி நேர்களுக்கு வந்து சுப்பிரமணி கடவுள் தான் வணங்கணும்.
சரிங்க. சரிங்க.
எங்கே போனாலுமே வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நாள் நைட்டு 7 மணிக்கு மேலே போய் மேசராசிக்காரரு சுப்பிரமணிய கடவுளை வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் அது கொஞ்சம் நீங்குமுங்க.
சரிங்க. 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 சரிங்க.
ஆனால் மேசராசிக்காரருக்கு 2026ல் வந்து மேசராசியில் தான் ஏழரை சனி உட்காந்துருக்கிறாருங்க.
சரி. சரி.
மகர ராசியிலேருந்து மேசராசியில தான் உட்காந்துருக்கிறாருங்க.
சரி.
உட்காந்து ஒரு 6-7 மாதம் ஆச்சுங்க.
சரிங்க.
அதனால வந்து மேசராசிக்காரரு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்கன்னா தெளிவாக, எப்படி எச்சரிக்கை தெளிவாக இருக்கணும்னாங்க, அதிகமாக சேர்க்கை ஆகாதுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க குருஜி. குருஜி சரிங்க. மேற்கொண்டு ஏதாவது தானம் அரிசி ஏதாவது கொடுக்க வேண்டியது வருங்களா?
மேசராசிக்காரர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாங்க, வாரத்தில் ஒரு நாள்
சரிங்க. சரிங்க.
சனிக்கிழமை அன்னைக்கு போய் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டு வீடு வந்து காக்காய்க்கு சோறு வச்சாங்கன்னா நல்லது.
சரிங்க. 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 சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பாக இருக்கும்.
நன்றி நன்றிங்க குருஜி.
குருஜி வணக்கம் குருஜி.
குருஜி வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா நேயர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க.
சரிங்க.
நேயர்கள் வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களா, ஒருத்தர் கேட்குறாருங்க. சிவகுமாருங்கிற சொல்ல நேயர்கள் வந்து கேட்குறாங்க.
சரிங்க.
அவங்க வந்து 2 வருஷமா ஜிம் போறாங்களாமாங்க.
சரிங்க.
ஜிம்முக்கு உடல் பயிற்சி நிலையத்துக்கு போறாங்க.
சரி. சரிங்க.
ஆனா வந்து உடம்பே குறையல சாமி, அதுக்கு என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க சாமி.
சரிங்க. அதுக்கு என்ன பண்றோம்னாங்க, உணவை கண்ட்ரோல் பண்ணி, அவங்க உழைப்பு அதிகமாக பண்ணி, ஜிம்முக்கும் போயிட்டு, இதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் உடம்பு குறையுங்க.
சரிங்க. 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 சரி சரிங்க. அடுத்தது ஒருத்தர் கேக்குறாருங்க, வரப்போகும் வருடத்துல வந்து நான் எந்த மாதிரி தொழில்ல இறங்கலாம் அப்படின்னு கேக்குறாரு. எந்த தொழில் வந்து சிறப்பா அமையுங்க? ஆன்மீகத்துல ஏதாவது இருக்குதுங்களா?
அதாவது 2026ல வந்து ஆன்மீகத்துல வந்து அவங்க சொந்த உழைப்புல ஒரு புதுசா ஒரு அவங்களே ஒரு கோயில் ஒன்று புதுசா, அதாவது வந்து கோயில் அட்ரஸே இல்லாத கோயில், அதை எடுத்து வந்து செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருங்காலத்துல, நீ வரப்போற எதிர்காலத்துல, அவங்க தான் ஒரு வெற்றியான மனசு, அவங்க பாவ தோஷங்கள் நல்லா இருந்தா கூட விலகிருங்க.
சரிங்க. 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 நன்றி நன்றி சாமி. நம்மளது எப்படின்னா இப்போ 2026ல அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்குதுங்க? மக்களிடம் என்ன கருத்து இருக்குதுங்க? 2026ல எந்த கட்சி வரும்னு நீங்க நினைக்கிறீங்க ஆட்சி? விஜய் வருவாரா இல்ல டிஎம்கே வருமா? கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு. ஜோதிடத்துல என்ன இருக்குதுங்க?
அதாவது வந்துங்க 2026ல வந்து டிஎம்கே தான் வருங்க. அது உறுதிங்க.
சரிங்க.
வெற்றி அடையிறது டிஎம்கே தான் ஜெயிக்குங்க, டிஎம்கே தான் வருங்க.
இது எப்படி சொல்றீங்க குருஜி?
அதாவது வந்துங்க அதுல நிறைய ஒழுக்கமும் இருக்குதுங்க.
சரிங்க.
அந்த ஒழுக்கத்தை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒழுக்கத்தை வந்து மறைக்கிறக்கொசரம், அந்த ஒழுக்கத்தை கெட்ட பேர் வண்டி விடணுங்கிறக்கொசரம் நிறைய பௌசல் பண்ணியும் விடுறாங்க.
சரிங்க. சரி சரிங்க.
எதிர்கட்சிக்காரர்.
சரி சரிங்க.
அந்த எதிர்கட்சிக்காரர் பௌசல் பண்ணி விடுறதுனால தான் ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து டிஎம்கேவுக்கு கெட்ட பேர் உண்டாகுது.
சரிங்க. இப்போ வந்துங்க விஜய் வந்து ஆட்சிக்கு வருவாங்க நிறைய பேர் சொல்றாங்க. அவங்களுக்கு ஆன்மீகத்துல என்ன பதில் இருக்குங்க?
ஆன்மீகத்துல என்ன பதில் இருக்குதுன்னாங்க, அவரு விஜய் வந்து என்ன பண்றாருன்னாங்க,
சரிங்க.
அவர் கேட்பார் பேச்சு நிறைய கேட்குறாருங்க.
சரிங்க.
அவர் சொந்தமா சுயநலமா, அவரோட சொந்த யோசனையில் நாம் எப்படியோ அரசியலுக்கு வரணும்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
கொஞ்சம் ஏதோ ஒருத்தர் கூட ஏதோ ஒரு கட்சியில் கொஞ்சம் ஒட்டி போனாருன்னா அவர் வெற்றி அடைவாருங்க.
சரி, சரிங்க.
அவர் தனிமையில் வந்தாருன்னா வரமாட்டாருங்க.
சரி, சரிங்க, சரிங்க. சாமி, நான் இந்த 2026ல இளைஞர் எப்படி இருப்பாங்க அதையும் கொஞ்சம் சொல்லிருங்க. எப்படி இருந்தா வந்து சிறப்பா இருக்கு, இளைஞருக்கு ஒரு வழிகாட்டியா ஒரு வழித்துணையா இது ஒரு இரு வார்த்தைகள் சொல்லிருங்க.
2026ல வந்து இளைஞர்கள் வந்துங்க,
சரிங்க.
எப்படி இருக்கணும்னாங்க, ஆன்மீகத்தில் கொஞ்சம் இறங்கணுங்க.
சரிங்க.
அதாவது தொழிலில் கொஞ்சம் இறங்கணுங்க.
சரிங்க.
அப்புறம் ஒழுக்கத்தை கொஞ்சம் நிறைய கடைப்பிடிக்கணுங்க.
சரிங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சோம்பேறித்தனமாக அதுக்கெல்லாம் வந்து அஸ்திவாரம் தான் அதுக்கு காரணமேங்க.
சரி. சரிங்க.
அஸ்திவாரம்னா நான் சொல்லிட்டுங்களா?
சரிங்க.
புதுசாக டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க குருஜி.
அஸ்திவாரம்னா அஸ்திவாரம்னாங்க, ஒரு வீடு கட்டுறோம்.
டீட்டெயிலாக சொல்லுங்க குருஜி. சரிங்க. சரிங்க.
அஸ்திவாரம் எதுக்கு ஸ்ட்ராங்காக போடுறோம்?
சரி.
நான்
வீடு வந்து நல்லா ஸ்ட்ராங்.
அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக போட்டு அதுக்கு மேலே செவுரு வச்சா, அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கிற போது செவுரு ஸ்ட்ராங்காக வைக்கணும்.
சரி.
செவுரு ஸ்ட்ராங்காக வச்சா மேல் கூரை ஸ்ட்ராங்காக வைக்கணும்.
கரெக்டுங்க, கரெக்டுங்க குருஜி.
எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும்போது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பு, சிறப்பு.
அதுக்கு மேலே ஒரு கூரை போடுறோமில்லங்க, இன்னொரு மாடி எக்ஸ்ட்ரா பண்ணும்போது அந்த மாடி ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ஆமாங்க. சரி, சரி, சரி.
அப்புறம் நாம் அஸ்திவாரமும் சரியில்லாத, பேஸ் மட்டமும் சரியில்லாத, செவுரு சரியில்லாத ஓட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு நிற்காதுங்க.
சரிங்க. சரிங்க.
ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு நிற்கி, ஒரு குறிப்பிட்ட நாள் போய் அது ஏதோ ஒரு வழியில் கீழே விழுகிறதுக்கு ஆரம்பிக்குங்க.
சரிங்க.
அப்போ கீழே விழுகிறதுக்கு ஆரம்பிக்கிற போது நம்ம அதை கட்டியுமே பிரயோசனம் இல்லைங்க.
சரிங்க, சரிங்க.
என்னாச்சுங்களா?
சரிங்க.
அதுக்கெல்லாம் காரணம் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து
சரிங்க.
அப்பா அம்மா வந்து
சரிங்க.
செல்லம், அதாவது செல்வாக்கு, இந்த ரெண்டை குறைக்கணுங்க.
சரிங்க. சரிங்க.
அப்பா அம்மானோட கஷ்டத்தை அந்த இளைஞர்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும்.
சரி, சரி. சரிங்க.
அப்பா அம்மா 100 மடங்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்னா அந்த கஷ்டத்தை ஒரு 50% வந்து ஒரு 50 பாயிண்டாவது வந்து அந்த இளைஞர்களுக்கு கொடுக்கணும்.
சரிங்க.
பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த பாதி கஷ்டத்தை ஒரு 50 பாயிண்ட் கொடுத்தோம்னா அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிற போது அவங்களுக்கு வந்து அறிவு வருங்க.
சரிங்க. சரிங்க.
பூராமே அப்பா அம்மாவே அந்த கஷ்டத்தை 100 பாயிண்ட் கஷ்டத்தை அப்பா அம்மா அனுபவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்பா அம்மா சீக்கிரமாக அனுபவிச்சுட்டு சீக்கிரமாக போயிடுவாங்க.
சரிங்க. சரிங்க.
இவங்க வந்து என்னவாங்க, சோம்பேறித்தனமாக இருந்து கொஞ்சம் செல்லமாக இருந்து இவங்களும் அப்பா அம்மாவுக்கு பின்னாடியே போயிடுவாங்க.
சரிங்க சார்.
இதுதான் காரணங்க.
Okay, okay. இந்த சோம்பேறித்தனத்தை விட்டொழிச்சா நல்லா இருப்பாங்க.
அதுக்கு
கரெக்டுங்களா?
ஆமாங்க. அப்பா அம்மா வந்து அந்த நம்ம கஷ்டப்படுற அப்பா அம்மா கஷ்டப்படுற கஷ்டத்தை வந்து அந்த இளைஞர்களுக்கு கொடுக்கணும்.
சரிங்க. கரெக்டுங்க. இந்த வார்த்தையை வந்து எல்லாரையும் கடைபிடிச்சா நல்லா இருக்குங்க.
இந்த வார்த்தையை எல்லாரும் கடைப்பிடிச்சா நல்லா இருக்குங்க.
சிறப்பாக இருக்குங்க வாழ்க்கை. சரிங்க.
ஆனால் அப்பா அம்மா வந்து இளைஞர்களுக்கு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கணும்.
சரிங்க.
கஷ்டத்தை நஷ்டத்தை கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து அறிவுக்கு மேலே அறிவு வரும்.
கரெக்டுங்க, கரெக்டுங்க. சரிங்க. ரைட்டுங்க, ரைட்டுங்க.
அப்போ என்ன ஆகுன்னா, அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு வாழ்கிறோம்னா அவங்க ஒரு 10 15 வருஷத்துக்கு சேர்ந்து 20 வருஷத்துக்கு சேர்ந்து இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க குருஜி. குருஜி, இந்நேரம் வரைக்கும் வந்து கேட்ட மக்களுக்கும் எல்லார் சார்பாகவும் நன்றி, வணக்கம் குருஜி.
எல்லாம் ரொம்ப நன்றிங்க.
அடுத்த வாரம் மீண்டும் இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
அடுத்து நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.